பரிணாம வளர்ச்சி பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஒரு செல் உயிரில இருந்துதான் பல செல் உயிர்கள் வந்தது அப்படின்ற தத்துவம் இதுல டார்வினோட தத்துவம் ரொம்ப முக்கியமானது குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் அப்படின்னு அவர் சொல்றாரு ஆனா இன்னைக்கு இருக்க சயின்ஸ் இதை அக்செப்ட் பண்ணல குரங்கில இருந்து மனுஷன் வந்தா அப்படின்னா மனிதனுடைய அடுத்த பரிணாமம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி உண்டாது அதனால டார்வினோட ஸ்டூடெண்ட்ஸே இந்த தத்துவத்தை ஏத்துக்கலாம் சரி அப்ப மனிதன் எங்க இருந்து வந்திருப்பான் சயின்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு மனிதன் ஒரு ஜோடி மனிதன் இந்த உலகத்துல இருந்திருக்கணும் அதுல இருந்து தான் பல ஜோடிகள் உருவாயிருக்கணும் அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது இது மனிதனுக்கு மட்டும் இல்ல எல்லா உயிரினங்களுக்கும் இதே மாதிரி தான் அல்லாஹ் தன்னோட குரான்ல சொல்றான் உங்கள் அனைவரையும் நாம் ஒரே ஆத்மாவிலிருந்து ஒரு உயிரில இருந்து படைச்சோம் அவங்களுக்கு ஒரு ஜோடியும் படைச்சோம் அதுல இருந்து அநேக ஆண்களையும் பெண்களையும் நாம் படைத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் சோ அல்லாஹுடைய வார்த்தைகளை தான் இன்னைக்கு சயின்ஸ் அக்செப்ட் பண்ணுது லாஜிக்கலா நம்ம திங்க் பண்ணாலும் இதை தான் அக்செப்ட் பண்ண முடியும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனிதன் இருந்தான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் மனிதன் இருந்தான் அந்த மனிதன் எப்படி தொடர்ந்து இருந்துட்டே இருக்கான் இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இனப்பெருக்கம் அப்படின்ற விஷயம் தான் ரீப்ரொடக்ஷன் இந்த ரீப்ரொடக்ஷன் இல்ல அப்படின்னா மனித இனம் அழிஞ்சு போயிருக்கும் இது மனுஷனுக்கு மட்டும் கிடையாது எல்லா விலங்கினங்களுக்கும் தான் இப்ப பூனை இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம் பூனை இனப்பெருக்கத்துல ஈடுபடல அப்படின்னா அதனுடைய இனம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகாது அடுத்த ஜெனரேஷன்ல பூனை இருக்காது அப்ப இனப்பெருக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாதான் இந்த இனம் அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு பரவிட்டே இருக்கு அதுதான் ரீப்ரொடக்ஷன் அப்படின்னா சயின்ஸ் சொல்லுது இந்த ரீப்ரொடக்ஷனுக்கு உடலாலையும் மனதாலையும் பல மாற்றங்கள் உருவாகுது இப்ப மனித வாழ்வை எடுத்துக்கலாம் மனித வாழ்வுல நிறைய ஸ்டேஜஸ் இருக்கு அவன் பிறந்த உடனே இன்ஃபான்ட் ஒரு வயசு வரையும் இன்ஃபான்ட் அப்புறம் ஏர்லி சைல்ட்ஹுட் ரெண்டுல இருந்து ஆறு வயசு வரையும் அதுக்கப்புறம் பிளே ஏஜ் இல்லைன்னா ஸ்கூல் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க ஏழுல இருந்து பன்னெண்டு வயசு வரையும் அதுக்கப்புறம் அடலசன்ஸ் டீன் ஏஜ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா பதிமூணுல இருந்து பத்தொன்பது வயசு வரையும் அப்புறம் அடல்ஹுட் அடல்ட் ஏஜ் என்ன ஏஜ் அது பத்தொம்பதுல இருந்து இருபத்தொன்போது வயசு வரையும் அப்புறம் மிடில் ஏஜ் முப்பதுல இருந்து அறுபது வயசு வரையும் அறுபதுக்கு மேல ஓல்டு ஏஜ் ஆகும் சோ இந்த ஸ்டேஜஸ் எல்லாம் கடந்து ஒரு மனிதனுடைய சுழற்சி மனித சுழற்சி நடக்குது இதுல இந்த டீன் ஏஜ் அப்படின்னு சொல்றோம்ல அடல் லெசன்ஸ் அது ரொம்ப முக்கியமான பருவம் ஏன்னா அந்த ஏஜ்லதான் நம்ம பருவம் அடைதல் அப்படின்ற நிகழ்வு நடக்கிறோம் அட்டன் பண்றது இது மேலுக்கும் இருக்கு ஃபீமேலுக்கும் இருக்கு இந்த டைம்ல பிசியாலஜிக்கல் அண்ட் சைக்காலஜிக்கல் சேஞ்சஸ் நிறைய வர ஆரம்பிக்கும் இப்போ மேல் எடுத்துக்கலாம் மேல் பாத்தீங்க அப்படின்னா சின்ன வயசுல இருந்து ஒரே மாதிரி இருப்பாங்க இந்த ஏஜுக்கு வந்தவொடனே அவங்களுடைய குரல் எல்லாம் மாற்றம் அடைய ஆரம்பிக்கும் பியர்ட் வளர ஆரம்பிக்கும் அண்டர் ஆம்ல ஹேர் வர ஆரம்பிக்கும் பெண்கள் பாத்தீங்க அப்படின்னா அவங்க பருவ வயதை அடைஞ்சிட்டாங்க ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மென்சுரேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகும் மந்த்லி மந்த்லி அவங்களுக்கு மென்சுரேஷன் வரும் அவங்களோட யூட்ரஸ் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சோம் அதாவது அவங்க ஏஜ் அட்டன் பண்ணதுல இருந்து அவங்க பாடி ரீப்ரொடக்ஷனுக்கு ரெடி ஆயிருச்சு அவங்க இனப்பெருக்கத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்றத சிம்பிளா காட்டும் இந்த மாற்றங்கள்லாம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஹார்மோனல் சேஞ்சஸ் மேல பாத்தீங்க அப்படின்னா டெஸ்டோஸ்டிரான் அப்படின்ற செக்ஸ் ஹார்மோன்ஸ் ஆக இருக்கும் ஃபீமேல்ல ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்ற ஹார்மோன்ஸ் ப்ரொடியூஸ் ஆக இருக்கும் இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் தான் ஆப்போசிட் ஜெண்டரை பார்த்தா அட்ராக்ஷன் வரும் அப்படி அட்ராக்ஷன் வந்தாதான் ரீப்ரொடக்ஷன் இனப்பெருக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஈடுபட முடியும் ஒருவேளை இந்த அட்ராக்ஷன் வரல அப்படின்னா மனித இனம் இனப்பெருக்கத்துல ஈடுபடாது அப்ப மனித இனம் அழிஞ்சு போயிடும் அப்போ மனித இனம் உருவாகிறதுக்கும் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கிறதுக்கும் ரீப்ரொடக்ஷன் அப்படின்றது முக்கியமான விஷயமா இருக்கு சோ இந்த அட்ராக்ஷன் அப்படின்றது மஸ்ட் இந்த அட்ராக்ஷன் இல்ல அப்படின்னா மனித இனம் இல்லாம இருந்திருக்கும் அல்லாஹ் குரான்ல சொல்றான் உங்களிடையே அன்பை ஏற்படுத்தி இருப்பது அல்லாஹுவின் அருட்கொடைகளில் ஒன்றாகும் சோ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அட்ராக்ஷன் அன்பு இதெல்லாம் இல்லாம இருந்திருந்தது அப்படின்னா எப்படி இந்த மனித இனம் உருவாயிருக்கும் சோ இந்த மனித இனம் பெருகிறதுக்காக தான் இந்த அன்பையும் அட்ராக்ஷனையும் ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு அல்வா சொல்றான் அப்ப அல்லாஹுடைய வார்த்தை எந்த அளவு உண்மையா இருக்கு பாருங்க அதே மாதிரி அல்வா சொல்றா உங்களை ஜோடி ஜோடியாக படைத்தோம் அப்படின்னு எல்லாமே இங்க ஜோடி ஜோடியாதான் இருக்கு மனிதன் மட்டும் கிடையாது பறவைகள் விலங்குகள் ஏன் செடி கொடி கூட ஜோடிதான் இருக்கு மகரந்தமும் சூளும் சேர்ந்தாதான் ஒரு கனி உருவாகும் கனியில இருக்கக்கூடிய கொட்டையை நிலத்துல விதைச்சாதான் இன்னொரு செடி உருவாகும் அப்போ இந்த செடி இனம் சஸ்டெய்னா இருக்கணும்னா கூட ஜோடி ஜோடியாதான் இருக்கணும் அதுதான் சொல்றான் உங்களை ஜோடி ஜோடியாக படைத்தோம் எதுக்காக தெரியுமா ஜோடி ஜோடியா படைத்தோம்னு சொல்றான் நீங்கள் மன அமைதி பெறுவதற்காக அப்படின்னா இப்போ ஒரு மனிதன் பருவ வயதை அடைஞ்சிடான் ஒரு ஆணோ பெண்ணோ வச்சுக்கோங்க அந்த பருவ வயது அடைஞ்ச உடனே அவனோட பாடியில ஹார்மோன் செக்ரீட் ஆக ஆரம்பிக்கும் அப்ப அந்த குறிப்பிட்ட ஏஜ்ல அவன் ரீப்ரொடக்ஷன்ல ஈடுபடணும் ஈடுபடல அப்படின்னா எப்படி அப்படின்னா மதம் பிடித்த யானை மாதிரி யானைக்கு ஏன் மதம் பிடிக்குது அப்படின்னா ரீப்ரொடக்ஷன் ஃபங்க்ஷன்ல ஈடுபடாதனாலதான் அதே மாதிரி தான் மனிதனுக்கு வச்சிருக்கான் சோ அந்த ஹார்மோன் செக்ரீட் ஆகணும் ரீப்ரொடக்ஷனால அந்த ஹார்மோன் நியூட்ரலைஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பார்த்தாலே அட்ராக்ஷன் வரும் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை பார்த்தாலே அட்ராக்ஷன் வரும் இல்லன்னா யாராலையும் சொல்ல முடியாது மெடிசன் தான் சொல்லுது அதனாலதான் அவுல்லா குரான்ல சொல்றான் மோஹ்மீனான ஆண்களே பெண்களே உங்கள் பார்வைகளை தாழ்த்து கொள்ளுங்கள் ஏன்னா பாக்குறதே ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தும் அந்த அட்ராக்ஷன் என்ன பண்ணும் பழக சொல்லும் பேச ஆரம்பிச்சிடும் பழக ஆரம்பிச்சிடும் இப்படி பழக ஆரம்பிக்கும் போது அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த கெமிக்கல் ரஷ் அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகுது சோ இந்த கெமிக்கல் ரஷ் எங்க கொடுப்பை முடியும் அப்படின்றது நமக்கு தெரியும் அதனாலதான் திருமணம் ஆகாத ஆணையும் பெண்ணையும் பழக வேண்டாம் அப்படின்னு அவ்ளா சொல்றான் உங்களுடைய மதம் ஆன்டி சோசியலா இருக்கு இந்த சொசைட்டில எல்லாரும் மிங்கிளா இருக்காங்க ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கிறாங்க பழைய ாங்க அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே அப்படின்னு நிறைய மக்கள் சொல்றாங்க ஆக்சுவலா இன்னைக்கு இருக்க சொசைட்டி தான் ஆன்டி நேச்சுரலா இருக்கு ஏன்னா நேச்சுரலாவே ஒரு ஆணும் பெண்ணும் பழகும் போது அவங்களோட பாடியில கெமிக்கல் ரஷ் வர ஆரம்பிக்குது அந்த கெமிக்கல் ரஷ் அவங்களை சேர்க்கதான் தான் அப்படி இருக்கும்போது என்னோட பாடிக்கு அகேன்ஸ்டா இல்ல இல்ல அந்த எல்லாம் எனக்கு ப்ரொடியூஸே ஆகல அப்படின்னா அவன் மனுஷனே கிடையாது அப்ப இன்னைக்கு இருக்க சொசைட்டி தான் ஆன்டி நேச்சுரலா இருக்கே தவிர இஸ்லாம் ஆன்டி சொசைட்டி தான் ஏன்னா சொசைட்டியே சேர்ந்து ஒரு விஷயத்த தப்பா செஞ்சாலும் அது தவறு தான் எத்தனை பேர் சேர்ந்து இயற்கைக்கு மாறா நம்ம செஞ்சாலும் இயற்கை மாறவே மாறாது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பார்க்கும்போது அவங்களுடைய மனதுல ஒரு அட்ராக்ஷன் வரதான் செய்யுது அவங்களோட உடல்ல அந்த ஹார்மோன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகதா செய்யுது இதை இல்ல அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் இதனாலதான் எல்லாம் ஹிஜா பண்ணிய சொல்றான் பெண்கள் உங்களோட அழகை மறைச்சுக்கோங்க ஏன்னா உங்களுடைய ஸ்ட்ரக்சரோ உங்களோட ஷேப்போ வெளிய தெரிஞ்சா ஆணுக்கு அது அட்ராக்டிவா தான் இருக்கும் அவனோட உள்ளத்துல அவனோட உடல்ல மாற்றத்தை உருவாகும் இந்த பெண் கூட பேசணும் பழகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உண்டாகும் அப்படின்றதுனாலதான் ஹிஜா பணிக சொல்றான் அதே மாதிரி ஒரு பெண் குலைவா பேசாதீங்க குலைவா பேசினீங்க அப்படின்னா சர்வசாதாரமா பழகினீங்க அப்படின்னா அவனோட உள்ளத்திலையும் சரி உங்களோட உள்ளத்திலையும் சரி மாறுதல் உண்டாகும் உங்களுடைய உடல்ல அந்த அமைப்பை நான் படைச்சிருக்கேன் அப்படின்னு அவ்வளோதான் சொல்றான் இன்னைக்கு சயின்ஸும் இதுதான் சொல்லுது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிரெண்டாவே இருக்க முடியாது அவங்க பேசுறாங்க பழகுறாங்க அப்படின்னா அவங்களோட உள்ளத்துல ஏதோ ஒரு விஷயத்துல அட்ராக்ஷன் உண்டாகும் அப்படின்றத இன்னைக்கு ரிசர்ச் சொல்லுது முஸ்லிம்கள் இதை சொல்லல முஸ்லீம் அல்லாத மக்கள் பண்ணக்கூடிய ரிசர்ச்ல சொல்றாங்க அதனாலதான் இதை படைச்ச இறைவன் சொல்றான் ஒரு ஆணும் பெண்ணும் பழகாதீங்க அப்படின்னு இஸ்லாமியன் இதை சொல்ல முடியுமா நம்ம இம்மைக்காக வாழ்றவங்க இல்ல மறுமைக்காக வாழக்கூடியவங்க நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் மறுமையில அவ்வாவுக்கு போய் பதில் சொல்லணும் சென்னைக்கு இருக்கக்கூடிய நிலையே வேற அப்படி பழகுனா என்ன அப்படி மாற்றம் வந்தா என்ன எங்களுக்கு கற்புள்ள சுதந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஒரு இஸ்லாமிய ஆணும் பெண்ணும் திருமணம் முடிச்சுக்காம பழகுனா அது ஜீனாலதான் கொண்டு போய் முடியும் விபசாரத்துல தான் முடியும் அதற்காக தான் அவங்களா அதை தடுக்க சொல்லலாம் ஃபர்ஸ்ட் பார்வையை தடுத்துக்கணும் ரெண்டாவது நம்மளோட உடல்ல ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உடை ஒழுக்கம்னு ஒண்ணு இருக்கு அந்த உடை ஒழுக்கம் எதுக்காக அப்படின்னா நம்ம ஜினால் ஈடுபட்ட கூடாது அப்படின்றதுக்காக தான் மூணாவது பழகிறது ஆண் பெண் பேசி பழகிறது அதுவும் கூடாது அப்படின்னு சொல்லுது கை கொடுக்கறது சர்வசாதாரணமா அவங்க பக்கத்துல போய் உட்கார்றது இதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்குமே அந்த அட்ராக்ஷனை ஏற்படுத்தும் இது கடைசியில சினால கொண்டு போய் முடியும் அப்படின்னு நல்லா சொல்றான் திருமணம் முடிக்காம ஆணும் பெண்ணும் பழகுறது இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட உள்ளத்துல எவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்துது அவங்க ரெண்டு பேரும் பழகுறாங்க கடைசியில பிரிஞ்சு போயிடுறாங்க கடைசியில சேர முடியல அப்படின்னும் போது அவங்களோட உள்ளத்துல பலவிதமான கஷ்டங்கள் உருவாகுது இந்த கஷ்டம்லாம் உருவாக கூடாது நல்ல முறையில மனிதன் வாழணும் அப்படின்றதுக்காக தான் அல்வா இந்த சட்டங்களை கொடுக்குறான் அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் சர்வசாதாரணமா பழகக்கூடாதுன்னு இல்ல பழக முடியாது அதனாலதான் அவ்ஹா அதை தடுத்திருக்கான் அப்ப அவுடைய சட்டங்கள் எல்லாமே மனிதன் மன நிம்மதியோட வாழணும் சந்தோஷமா வாழணும் அப்படின்றதுக்காக அப்போ அல்லாவோட சட்டங்களை பண்ணாம இருக்க இன்னும் எத்தனை ரீசன் நமக்கு தேவைப்படுது அல்லாஹ் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கட்டுப்பட்டோம் அப்படின்னா நம்ம இம்மையிலையும் மறுமையிலும் வெற்றி பெற்றவர்களா ஆகும் அப்படி வெற்றி பெறக்கூடிய மக்கள்ல உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கட்டும் அஸ்லாமலை